Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. யாக்கோபு 4:10. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். யாக்கோபு 4:10. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று யாக்கோபு சொல்கிறார். கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தும் போது கர்த்தர் நமக்கு என்னென்ன காரியங்களை செய்கிறார் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலம் அறிந்து கொண்டால் நாமும் நம்மை கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்த ஏதுவாக இருக்கும். கர்த்தர் தமக்கும் இஸ்ரவேல் சந்ததியாருக்கும் நடுவே இருக்கும்படி மோசேயை கொண்டு சீனாய் மலையின் மேல் கொடுத்த கட்டளைகளில் ஒன்று என்னவென்றால், தன்னுடைய ஜனங்கள் தங்களுடைய அக்கிரமத்தின் நிமித்தமும் பாவங்களின் நிமித்தமும் எனக்கு விரோதமாக செய்த, எனக்கு துரோகம் பண்ணிய காரியங்களின் நிமித்தமும் கிடைக்கப்பெற்ற தண்டனைகளுக்காகவும் சத்துருக்களின் கையில் அகப்பட்டதற்காகவும் தங்கள் இருதயங்களை தாழ்த்தும் போது கர்த்தராகிய நான் யாக்கோபோடு பண்ணிய என் உடன்படிக்கையையும் ஈசாக்கோடு பண்ணிய என் உடன்படிக்கையையும் ஆபிரகாமோடு பண்ணின என் உடன்படிக்கையையும் நினைப்பேன், தேசத்தையும் நினைப்பேன் என்றார். இஸ்ரவேலின் ராஜா ஆகாப் தன் மனைவி யேசபேல் சொல்லை கேட்டு கர்த்தருக்கு பிரியம் இல்லாத பொல்லாப்பான காரியத்தையும் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களையும் செய்தான். கர்த்தர் எலியாவிடம் நீ எழுந்து போய் ஆகாப்பிடம் நாபோத் இரத்தம் சிந்திய இடத்தில் உன் இரத்தம் சிந்தப்படும், நீ என் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ததால் உனக்கு பொல்லாப்பை உண்டாக்குவேன், நீ எனக்கு கோபம் உண்டாக்கினபடியால் உன் சந்ததியை அழித்து போடுவேன் என்று சொல் என்றார். எலியா மூலமாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட ஆகாப் தன் வஸ்திரங்களை கிழித்து தன் சரீரத்தின் மேல் இரட்டை போர்த்து கொண்டு உபவாசம் பண்ணி ரெட்டிலே படுத்து தாழ்மையாய் நடந்து கொண்டான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாயிற்று. அவர், ஆகாப் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினதை கண்டாயா? அவன் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறபடினால் நான் அவன் நாட்களில் அந்த பொல்லாப்பை வர பண்ணாமல் அவன் குமாரன் நாட்களில் அதை அவன் வீட்டின் மேல் வர பண்ணுவேன் என்றார். யோசியா ராஜா நியாயப்பிரமாண புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ள கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டபோது, நான் கர்த்தருக்கு முன்பாக பாவம் செய்திருக்கிறேன், பொல்லாப்பு செய்திருக்கிறேன் என்று தன் வஸ்திரங்களை கிழித்து கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தியபடியால் கர்த்தர் உல்தாள் தீர்க்கதரிசியிடம், யோசியா எனக்கு முன்பாக அழுதபடியே தன்னை தாழ்த்தியதால் நானும் அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டேன். நான் இந்த ஸ்தலத்தின் மேல் வரப்பண்ணும் சகல பொல்லாப்பையும் அவன் கண்கள் காண்பதில்லை என்று சொன்னார். மனாசே கர்த்தருக்கு பிரியமில்லாத பொல்லாப்பான காரியங்களை செய்ததால் கர்த்தர் அவனை அசீரியா ராஜாவின் கையில் ஒப்பு கொடுத்தார். அவர்கள் மனாசேயை முட்செடிகளில் பிடித்து 2 வெண்கல சங்கிலிகளால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற போது கர்த்தர் அவன் கெஞ்சுதலுக்கு இரங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன் தேவனுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தான். கர்த்தர் இரவிலே சாலமோனுக்கு தரிசனமாகி, நான் உன் விண்ணப்பத்தை கேட்டு இந்த ஸ்தலத்தை எனக்கு பலியிடும் ஆலயமாக தெரிந்து கொண்டேன். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று சொன்னார். எனவேதான் யாக்கோபு கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் நெருக்கப்படும் போது, ஒடுக்கப்படும் போது, தேவையோடு, கவலையோடு, கண்ணீரோடு காத்திருக்கும் போது, நாசியில் சுவாசமுள்ள எந்த மனிதனிடமும் நம்மை தாழ்த்தாமல், கண்ணீர் வடிக்காமல், நம்மை உண்டாக்கின, உருவாக்கின, உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிற, நம்மேல் கண்ணை வைத்திருக்கிற, நமக்காக ஜீவனை கொடுத்த நம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நம்மை முழு இருதயத்தோடு தாழ்த்தி ஒப்பு கொடுத்தோமானால் கர்த்தர் அதை கேட்டு எல்லா பொல்லாப்புக்கும் நெருக்கத்துக்கும் விலக்கி பாதுகாத்து தம்முடைய மகிமையின் கரத்தினால் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, மோசே மூலமாக எங்களுக்கு கட்டளையாகவும் சாலமோன் மூலமாக நீர் எங்களுக்கு சொன்னபடியே நாங்கள் செய்த பாவத்தின்படியும் பொல்லாப்பின்படியும் நெருக்கப்படும் போது, ஒடுக்கப்படும் போது, சத்துருக்களின் கையில் சிக்கி தவிக்கும் போதும் நாங்கள் மனம் வருந்தி கண்ணீரோடு உம்முடைய சமூகத்திற்கு முன்பாக எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிற ஜெபங்களுக்கும் விண்ணப்பத்திற்கும் நீர் பதில் கொடுத்து எங்களை விடுதலையாக்கி பாதுகாத்து எங்களின் சத்துருக்களுக்கு முன்பாக எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி எங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.